விஞ்ஞானம் அப்படின்றது மருத்துவம் அப்படின்ற ஒரு டைட்டில்ல வரும். மருத்துவம்ன்றது ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நம்ம உடம்பு கெட்டு போச்சு அப்படின்னா அவங்க கொடுக்குற மருந்து என்னன்னா, அந்த அறு சுவைகளில் ஏதோ எந்த சுவை இல்லையோ அதை வீரியப்படுத்துவதுதான் மருந்து. அப்ப மனித உடல் என்பது என்ன, மனித உடல் எவ்வாறு இயங்குகிறதுனா, மனித உடல் என்பது அறு சுவைகளின் கலவைதான் மனித உடல். எலும்பு மண்டலத்தில் நம்முடைய வலிமை அதிகமாக இருந்தாதான் நம்மளால் நரம்பு மண்டலம் சுறுசுறுப்பாக இயங்கும். உலகில் பிறந்த மனிதர்களின் குணாதிசயங்கள் பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் அடங்கி விடுகிறது. நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, உனக்கென ஒரு பாதையை உருவாக்கு. நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, உனக்கென ஒரு பாதையை உருவாக்கு.
என்னுடைய அடுத்த கேள்வி என்னவா இருக்குன்னா, ஒரு மனிதன் பிறக்கிறான் அப்படின்னா ஜனனம் அப்படின்னா மரணம் அப்படின்றதும் ஒரு இயல்பான ஒரு விஷயம், அது நடந்தே தீரும், அதை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. சோ மரணம் அப்படின்னா என்ன, சோ அது எப்போது நிகழும் அப்படின்றதுக்கு உங்களுடைய விளக்கம் கொடுக்க முடியுமா?
அது ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான்.
யா
இப்ப மரணம் என்பது அக்கௌண்ட் பேலன்ஸ் ஜீரோ ஆயிடுச்சுன்னா ஒரு ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். ஒரு கரும்பு இருக்கு, ஒரு கரும்பு வந்து ஒரு மிஷின்ல வச்சு அவர் எடுக்கிறாருன்னா ஜூஸ் வந்துட்டு இருக்கும். திரும்ப மறுபடியும் இது பண்ணுவாரு, மறுபடியும் சாறு வரும், மறுபடியும் வரும். அது எப்ப சாறு இல்லை அப்படின்ற ஒரு நிலை வரும்போது தூக்கி தூர போட்டுருவாங்க. ஒரு மனிதனுடைய உடலில் எப்பொழுது அக்கௌண்ட் பேலன்ஸ் ஜீரோ ஆகுதோ அவன் சக்கையாகி விடுகிறான். அப்ப அந்த பிரபஞ்சம் அவனை தூக்கி போட்டுருது. அது பேர் தான் மரணம்.
சோ
மற்றபடி இந்த தேதியில மரணம் வரும் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது.
ஓகே, அது வர்றதுக்கும் நம்ம தான் காரணம். நம்ம எந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறோம், எந்த அளவுக்கு நம்மளை கேர் பண்ணிக்கிறோம், அதை பொறுத்து தான் இருக்க போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே சார், இப்போ மெய்ஞானம் அப்படின்னா என்ன, விஞ்ஞானம் அப்படின்னா என்ன சார், அதை பத்தி சொல்ல முடியுமா?
சார். விஞ்ஞானம் அப்படின்றது மருத்துவம் அப்படின்ற ஒரு டைட்டில்ல வரும். மருத்துவம்ன்றது ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நம்ம உடம்பு கெட்டு போச்சு அப்படின்னா அவங்க கொடுக்குற மருந்து என்னன்னா, அந்த அறு சுவைகளில் ஏதோ எந்த சுவை இல்லையோ அதை வீரியப்படுத்துவதுதான் மருந்து. இந்த அறு சுவையில ஏதாவது ஒரு சுவையோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட சுவையோ தான் டாக்டர் கொடுப்பாங்க. ஏன் தொடர்ந்து மருந்து எடுத்தா கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுன்னா, அவர் சாப்பிட்ட மருந்தில் உப்பு சுவை அதிகமாயிடுச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆயிடும். ஓகேவா? கார் இருக்குன்னா பிரேக்கு ஆக்சிலேட்டர் தான். ஆக்சிலேட்டரை கால் வச்சா வண்டி வேகமா போகும், பிரேக்கை கால் வச்சா வேகம் குறைஞ்சிரும். அப்ப ஐயோ வேகம் குறைஞ்சு போச்சா மறுபடியும் ஆக்சிலேட்டர் கால் வைக்கணும். இது இந்த தத்துவத்தை நாம் இங்கே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓகேவா? அப்ப மனித உடல் என்பது என்ன, மனித உடல் எவ்வாறு இயங்குகிறதுனா, மனித உடல் என்பது அறு சுவைகளின் கலவைதான் மனித உடல். அதை தாண்டி மற்றவங்க சொல்ற மாதிரி இந்த கண்ணு, காது, மூக்கு, ஹார்ட், கிட்னி அதெல்லாம் கிடையாது, அது மாயை. இப்ப மனிதனுடைய உடல் என்பது எலும்பு மண்டலமும் நரம்பு மண்டலம் மட்டும்தான் மனிதனுடைய உடல். இப்ப அலோபதி சிம்பிள் ஒண்ணு போட்டிருப்பாங்க, ஒரு எலும்பு போட்டு இந்த சுத்தி சுத்தி பறவை மாதிரி போட்டிருப்பாங்க. ஆக்சுவலா இது எப்படி அவங்க எடுத்தாங்கன்னு நான் இன்னைக்கும் யோசிச்சுட்டு இருக்கேன். மனித உடலின் அடிப்படை தத்துவம் அந்த சிம்பிள் தான். எலும்பு மண்டலம் என்பது உப்பு உணவுக்கான தத்துவம்.
நரம்பு மண்டலம்ன்றது புளிப்புக்கான தத்துவம். இப்ப நம்ம சாப்பிட்ற அறுசுவை சொன்னேன்ல, அறுசுவைகளில் துவர்ப்பு, புளிப்பு, கசப்பு, இனிப்பு, இது நாலுமே நம்முடைய உடலுக்கு புளிப்பு சுவையை கொடுக்கும். உப்பு, காரம், இது ரெண்டு மட்டும்தான் உடலுக்கு உப்பு சுவையை கொடுக்கும். இப்ப பிரம்மா அப்படின்னாலே அவர் சிருஷ்டியை கொடுப்பவர்.
ம்
இப்ப பிரம்மாவுக்கு நாலு தலை அப்படின்னா இந்த நாளையும் பேஸ் பண்றதுக்காக தான் ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. பெருமாள் அப்படின்னாலே ஒரு ஃபேஸை வச்சு பக்கத்துல ரெண்டு சங்கு சக்கரம் மட்டும்தான் இருக்கும்.
ஆமா.
உப்பு அப்படின்னாலே அதுக்காக பெருமாள் கடலில் இருப்பார் அப்படின்னா எத்தனை அடி ஆழத்துல இருக்காருன்னு போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நீர் தத்துவம் யாருக்கு இருக்கோ அவர்தான் பெருமாள். இப்ப பெருமாள் காக்கும் கடவுள்னா யார் ஒருவனுக்கு உடம்பு முடியலையோ முதல்ல வந்து ஒரு இளநிய குடிங்க, ஒரு தண்ணி நீ தண்ணி அதிகமா குடிங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். நான் சின்ன குழந்தையா இருந்தப்ப சாமி படம் வரையும் போது பெருமாளோட படம் போட்டு அவருடைய தொப்புல இருந்து ஒரு அப்படியே தாமரை போட்டு அதுல பிரம்மா இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அக்கௌண்ட்ல பணம் இருந்தாதான் ஏடிஎம்ல பணம் எடுக்க முடியும். பெருமாள் அப்படின்னா நம்முடைய எலும்பு மண்டலம் யாருக்கு வலிமையாக இருக்கிறதோ அது வலிமையாக இருந்தாதான் நரம்பு மண்டலம் வேலை செய்யும். நரம்பு மண்டலம்ன்றது சந்திரன் மாதிரி, எலும்பு மண்டலம் சூரியன் மாதிரி, அது தனித்து இயங்கும், இது தனித்து இயங்காது. அப்போ எலும்பு மண்டலத்தில் நம்முடைய வலிமை அதிகமாக இருந்தாதான் நம்மளால் நரம்பு மண்டலம் சுறுசுறுப்பாக இயங்கும். அக்கௌண்ட்டுக்கு அக்கௌண்ட்ல பணம் இருந்தாதான் ஏடிஎம்ல பணம் எடுக்க முடியும். அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம்ல பணம் எடுக்க முடியாது. Simple concept.
Thank you sir, நன்றி. சோ இதை தொடர்ந்து அடுத்த கேள்வி என்னன்னா, ஜோதிடத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் என்ன தொடர்பு சார்?
ஜோதிடம் அப்படின்றது நிறைய பேர் ஏதோ அந்த ராசி பன்னெண்டு ராசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. இப்ப அறு சுவைகள் தான் மனித உடல்னா இந்த உலகில் பிறந்த மனிதர்களின் குணாதிசயங்கள் பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் அடங்கி விடுகிறது. இப்ப உணவுக்கு உணவில் நட்பு பகை இருக்கு.
ம்
துவர்ப்புக்கு புளிப்பு பகை, துவர்ப்புக்கு கசப்பு பகை, துவர்ப்புக்கு காரம் பகை, துவர்ப்புக்கு இனிப்பு பகை, துவர்ப்புக்கு உப்பு நட்பு. அப்ப உப்புக்கு இனிப்பு தான் நட்பு, உப்புக்கு துவர்ப்பு பகை, உப்புக்கு புளிப்பு பகை, கசப்பு பகை, இனிப்பு பகை. அப்ப அது மாதிரி ஒரு ஜாதகம்னு எடுத்தீங்கன்னாலே இந்த ராசி இந்த ராசியோடு சேரும், இந்த ராசி இந்த ராசியோடு சேராது அப்படின்னு சொல்லி நாம ஃபர்ஸ்டே அனலைஸ் பண்ணிடலாம். ஒரு ரோட்ல போகும்போது வேகத்தடை உள்ளதுன்னு போர்டு வச்சிருந்தாருன்னா, எப்பா இங்க இருக்கு வந்துட்டு இருக்க வேகத்துல வர்றவனுக்கு தெரியாது. ஒரு இடத்துல நாலு ரோடு ஜங்ஷன் ஆகுது அப்படின்னா ரைட்டு லெப்ட் போட்டு வச்சா அவர்களுக்கு அந்த பாதையை தெரிந்து கொள்வதற்காக அதை வைக்கிறாங்க. அது மாதிரி ஜாதகம்னா இந்த ராசிக்கு இந்த ராசியோட இந்த ஆண் உடல் பெண் உடல் சேர்ந்தால் பிரச்சனை இல்லை, மற்றபடி ரெண்டு பேரும் சேர்ந்தா சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கான ஒரு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் டைவர்ஸ்னு போய் நின்றுகிட்டு இருந்தா நல்லா இருக்காது. அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தான் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப ஜாதகம் அப்படின்றது சும்மா இல்லை. இதை ஒரு தொழில் பண்றவங்களும் நீங்க உங்ககிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, முதல்ல உங்களுடைய பார்ட்னரா சேர்றாருன்னா உங்களுடைய ராசிக்கு முதல்ல பார்ட்னர்ஷிப் ஒத்து வருமானு தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியா உங்களுடன் நட்பா இருக்கக்கூடிய ராசிகளா இருந்தா உங்க பார்ட்னர் ஃபர்ஸ்ட் அந்த ராசியில வர்றாரான்னு தெரியணும். அவர் எது எதிரியா இருந்தாருன்னா நீங்க உங்க கூட பிசினஸ் பண்ண ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே உங்களுக்கும் அவருக்கும் மனஸ்தாபங்கள் வரும். நீங்க பேசுறது அவர் கேட்க மாட்டாரு, அவர் பேசுறது நீங்க கேட்க மாட்டீங்க. தேவையில்லாத சங்கடங்கள் லாஸ்ட் ஆகும். அப்ப ஒரு விஷயத்தை நடந்த பின்பு வருத்தப்படுவதை காட்டிலும் வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் ஜாதகம்.
ஓகே.
அப்ப இதை பேஸ் பண்ணியும் நம்ம உடலை ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். இப்ப நான் ஜாதகம் அப்படின்னா எனக்கு ஜாதகம் பார்க்க தெரியாது.
ம்.
ஜாதகத்தை பார்க்கறதே தொழிலா வச்சிருக்கிறவங்க கிட்ட அந்த ஜாதகத்தை கொடுத்து என்கிட்ட கன்சல்ட்டுக்கு வர்றவங்களுக்கு என்ன தேவையோ அதுல இருந்து அவங்க கேட்கிற விளக்கத்தையும் ஒரு சில விஷயங்களையும் சொல்லிடுவேன்.
ம்.
அது இருந்தாலே இப்ப உணவு, ஒரு சில உடற்பயிற்சி, தியானம், இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கு ஜோதிடமும் நமக்கு ஒரு எப்படி கூகுள் மேப்ல வந்து நமக்கு அட்ரஸ் தெரியலன்னா போட்டா கூகுள் மேப்பை காட்டுதோ அது மாதிரி ஜோதிடத்தையும் இதற்கான வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சு போன விஷயத்தை அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் மூட நம்பிக்கை அப்படின்னு பேசினா முதல்ல எது மூட நம்பிக்கைன்னு தெரியணும்ல. எதுவுமே தெரியாம எல்லாரும் பேசுறாங்கன்னு கூட்டத்தில் ஒருவனாக நாம் பேசக்கூடாது. அப்போ நாம் தனித்து இயங்க வேண்டும்.
ம்.
அப்போ ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, உனக்கென ஒரு பாதையை உருவாக்கு. அப்ப எனக்கு வந்து சின்ன வயசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் அதான் வரும். என்கிட்ட நானா ஒரு விஷயம் முடியலன்னு சொன்னா விட்டுருவேன்.
ம்.
ஆனா யாராவது ஒருத்தர் என்கிட்ட வந்து ஏப்பா உன்னால் அது முடியாதுன்னு சொன்னா ஏன் என்னால் முடியாதுன்னு நான் யோசிப்பேன். என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஏப்பா இந்த மாதிரி நான் இது பண்ண போறேன்னு, நீ என்ன வள்ளலாரா இல்ல வேதாத்திரியா, நீ என்னப்பா புதுசா பேச போற அப்படின்னு. இப்ப நான் ஒரு விஷயமா யோசிச்சேன், ஏன் நம்மால் வள்ளலாராகவோ வேதாத்திரியாகவோ திருமூலராகவோ சிந்திக்க முடியாதா? இப்ப அவரும் ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தாரு, நானும் ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். அவரும் பத்து மாதங்கள் தான் கருவில் இருந்தாங்க, இப்ப நாமளும் பத்து மாதங்கள் இருக்கிறோம். அப்ப அவருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப நாம் அம்பானி ஆகணும்னு சிந்தித்தாலும் நம்மால் அம்பானியாக முடியும்.
கண்டிப்பா.
நாம் எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவாக ஆகக்கூடிய ஆற்றல் நம்மிடம் இருக்கிறது. அதான் அப்துல் கலாம் சொன்னாரு, தூங்கும் போது வருவதல்ல கனவு, உன்னை
தூங்க விடாமல் செய்வதே கனவு.
கனவு. அப்ப நாம் எதை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த பிரபஞ்சம் அதை நோக்கி நம்மை வழிநடத்தும். அப்ப அந்த விஷயங்களை நாம் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். அப்ப அவரும் அதான் சொன்னார், அந்த ஃபார்முலாவை தெரிந்து கொண்டேன். இப்ப நான் சொன்னேன், எனக்கு மரணம் ஏற்படாது, நான் நிச்சயமாக முக்தி அடைவேன். ஒருவேளை எனக்கு மரணம் ஏற்படுமேயானால் அது விபத்து போன்று எதிர்பாராத நிகழ்வாக இருக்குமே தவிர நான் நோய் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்து என் உடம்பு விட்டு உயிர் போகாது. அப்ப என்னுடைய ஆசை என்னன்னா, இதை நான் சொல்றேன், என்னை போல ஒரு ஆயிரம் பேர் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த ஆயிரம் பேர் அவங்க ஆளுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் பேரை உருவாக்கணும். எதற்காக அப்படின்னு யோசிச்சா, நாம் அந்த பூமியில் சுத்திக்கிட்டால் ஒரு பாட்டு இருக்கு, வந்தவர் எல்லாம் தங்கிவிட்டால் இந்த பூமியில் நமக்கே இடமேதுன்ன மாதிரி நாம் இங்கேயே இருக்க ஆசைப்படக்கூடாது. இப்போ ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா கார்ல போறோம், காரை விட்டு இறங்கி நம்ம இடத்துக்கு போயிடணும். இப்ப நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
பாண்டிச்சேரி.
இப்ப பாண்டிச்சேரியிலிருந்து கடலூருக்கு ஒரு வேலையா வந்திருக்கீங்க.
ஆமா.
இங்கே தங்க போறீங்களா?
நோ.
இப்ப அடுத்து எங்க போவீங்க?
பாண்டிச்சேரி.
நீங்கள் எப்பொழுது பாண்டிச்சேரிக்கு உங்க வீட்டுக்கு போய் ட்ரெஸ் இது பண்ணி ஒரு நைட்டியை போட்டு அப்பாடான்னு சொல்றீங்களோ அப்பொழுதுதான் உங்கள் பயணம் நிறைவு பெற்றதாக அர்த்தம்.
கண்டிப்பா.
இப்ப நாம் மனிதனாக பிறந்திருக்கிறோம் அப்படின்னா நாம் பூமிக்கு வந்திருக்கிறோம். அப்ப நம்மளுடைய இடம் எது? அங்கே திரும்பி செல்ல வேண்டும். அந்த போக வழி தெரியாம இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்காங்க. வடிவேலு ஒரு படத்துல சொன்ன மாதிரி மாலை மலை மேல இருந்து குதிச்சு செத்து செத்து விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அந்த செத்து செத்து விளையாடுற விளையாட்டை நிறுத்துவதற்குத்தான் மெய்ஞானத்தவம் உள்நோக்குத்தவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் இது பண்ணேன். இதை எனக்குள்ள இருந்து சொல்வது எல்லாம் இறைவன். ஜஸ்ட் பேர் வந்து எனக்கு வரப்போகுது, மற்றபடி அனைத்தையும் இயக்குவது இறைவன்.
ஓகே.